ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஈவினிங் ரொட்டீன் வந்து எப்படி போகுது, ஈவினிங் டைமில் என்னென்ன வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிறத அந்த vlogல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவி அடுக்கி வச்சாச்சு, வீடெல்லாம் கூட்டி விட்டாச்சு. குழந்தைங்க வந்து ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்தாவே வந்து விளையாடுறதுக்கு ஆளுங்க இருக்கிறதுனால எல்லாரும் வெளியில் விளையாண்டுட்டே தான் இருப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து அங்கே வந்து விளையாடுறதுக்கு ஆளுங்க இல்லைங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போ வந்து வெளியில் விளையாட போயிட்டாங்க கோவிலுக்கு. ஸோ அவங்க விளையாண்டுருக்காங்க, நான் வந்து வேலைகள் செஞ்சிட்ருக்கேன். வீடு கூட்டியாச்சு, பாத்திரம் கழுவியாச்சு. அடுத்தது வந்து சமையல். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி தான் ஆகுது. இப்போவே ஏன் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் வந்து விட்டு விட்டு வருது. அதனால் வந்து இப்போயே வந்து தக்காளி குழம்பு தான் இன்றைக்கி வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன். அதனால் வந்து அரைச்சிடலாம், கரண்ட் போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது. நேற்று வந்து மழை காற்று வந்ததுனால ஏழு மணிக்கே கரண்ட் போயிட்டு நைட்டு ஒரு மணி வரைக்கும் கரண்ட் இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இங்க பாருங்க, சுகாஸ் வந்து வந்தாச்சு. ஏன் விளையாடி முடிச்சிட்டியா?
பால் வாங்கிட்டேன்.
பால் இப்போ தானே குடிச்சிங்க?
குடிக்கிறதுக்கு
வேண்டாம் வேண்டாம், பால் வேண்டாம். பால் ஒரு டைம் குடித்தா போதும்.
பத்து ரூபாய் கொடு.
வேண்டாம் வேண்டாம்.
இருபது ரூபாய், முப்பது.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து இப்போது சீக்கிரமாக நம்ம வந்து அரைச்சி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா கரண்ட் போனாலும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வந்து தொல்லையாக போயிடும். அதனால் வந்து வாய் குளருது. ஓகே, இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம். பாத்திரமெல்லாம் கழுவி அடுக்கியாச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து இப்போதைக்கு தேவையான அளவு எடுத்து கரைச்சி வச்சிட்டேன் இட்லி ஊற்றுறதுக்காக. இட்லி பாத்திரமும் ரெடியாக இருக்குது. அங்கே வந்து நம்ம வந்து எண்ணெய் தொடச்சி செய்வோம். இது வந்து துணி போட்டு செய்யறது. இது சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எண்ணெய் தொடச்சி தொடச்சி செஞ்சு அது வெறுத்து போச்சு. அதனால இன்னைக்கு இது செய்ய போகிற. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்புக்கு வந்து வதக்கிட்டு இருக்கு. இதை ரெடி பண்ணி நம்ம வந்து குழம்பு மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்சம் வந்து அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. தேங்காய் மட்டும் சேர்த்தோம்னா போதும். ஆற வச்சு அரைச்சிட்டு நம்ம கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்பு கொதிக்க விட்டோம்னா தக்காளி குழம்பு ரெடி. சவுண்ட குறை. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பையன் விளையாடுற போயிட்டு இங்க எதுக்கு வந்து ஆராதனைங்க
அது அங்கே கோயில் வரமாட்டேங்குது.
கூட்டிட்டு வர, நீ பாட்டுக்கு வந்துட்ட.
நான் கூப்பிட்டு வரமாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வரைஞ்சது. நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. எல்லா வீடியோலையும் சொல்ல வேண்டியது, தற்பெருமை பேச வேண்டியது.
எனக்கு காதுல.
ஆ அவ்வளோதான் போதும், சவுண்டு ஓவரா வைக்காத, காது அடைக்குது. ஓகே, ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் தான் வந்து ஊற வச்சு மிக்சி ஜாரில் தான் வந்து அரைச்சேன்.
போட்டு வரட்டா?
அதனால் பயந்துட்டே இருந்தேன் இட்லி வருமா வராதான்னு. பரவாயில்ல, நல்லா வந்திருக்கு.
குழம்பு முன்னாடியே ஆஃப் பண்ண வேண்டியதானே?
இப்போ வந்து குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாதி குழம்பு காணோம், சுண்டி போச்சு எல்லாம்.
எதிர்பார்க்காத வித மாதிரி, அதாவது எதிர்பார்த்தோம்னா ஏதாவது ஒரு குளறுபடி ஆயிரும்.
ஃபஸ்ட்டே ஆஃப் பண்ணிருக்கலாம்ல.
எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு பயந்துட்டே இருந்தேன்.
இட்லி ரெடி,
பரவாயில்ல, மிக்சியில் அரைச்சாலும் நல்லாவே வந்திருக்கு.
குழம்பு ரெடி. உப்பு பத்தலையா?
வாங்க சாப்பிடலாம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டேன். ஆராதனாக்கு வந்து லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு. அதனால் வந்து டேப்லெட் வந்து கொ கொஞ்சமாக கொடுத்து இட்லி ஊட்டி விட்டு டேப்லெட் கொடுத்து படுக்க வச்சுருக்கேன். நான் வந்து துணி ஈவினிங் துவைச்சது காய வைக்காமல் மறந்துட்டேன். அதனால் எப்போவுமே இந்த வேலை வந்து லேட்டாக தான் செய்வேன், மறதி ஜாஸ்தி. இந்த வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததுனால இதை மறந்துட்டேன். இப்போ தான் எடுத்து எல்லாம் காய போட்டேன். காய போட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. சாப்பிட்டாங்க, படுத்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. நான் வந்து போயிட்டு பாட்டி வீட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து நானும் வீடியோஸ் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பேன். கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவேன். அவ்வளோதான் ஈவினிங் ரொட்டீன் வேலை அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதிகமாக வேலை இங்கே இருக்காது, ஏன்னா ஆடு மாடும் இல்லை, அதனால் வேலை அதிகமாக இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம வாசல் மாதிரி மண் வாசலாக இருந்துச்சுன்னா குப்பைகள் வந்துகிட்டே இருக்கும், கூட்டிகிட்டே இருக்கணும். இங்கே அந்த தொல்லையும் இல்லை. ஒரு டைம் கூட்டினா அப்படியே நீட்டாக இருக்கும். குழந்தைங்களும் அதிகமாக வீட்லேயே இருக்க மாட்டாங்க, வெளியில் போய் விளையாடுறதுக்கு போயிருந்தனால வீட்டை எந்த கந்தரகோலமும் பண்ண மாட்டாங்க. அதே நம்ம வீட்லேயே இருந்தால் கச்ச கச்ச கச்சன்னு பண்ணி வச்சுருவாங்க. வீட்டுக்குள்ளேயே விளையாடுறதுனால குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதனால் இங்கே வேலைகள் அதிகமாக இல்லை. இப்போ நானும் சாப்பிட்டாச்சு, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் நைட்.